வணக்கம். Electronics training in Tamil, electronics training in Tamil சேனலில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ ஒரு 2.1 மாடுல். நிறையா ப்ளூடூத் மாடுல் மார்க்கெட்டில் இருக்குது. பட் எல்லா ப்ளூடூத் மாடலுமே ரெண்டு சேனல் மட்டும்தான் அவுட்புட் வரும். இந்த பர்டிகுலர் ஜி ஸ்டார் கம்பெனியில் மட்டும்தான் 2.1 கிடைக்கும். அதனால் நம்ம ஒர்க்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். லாஸ்ட் கிளாஸில் உங்களுக்கு ஒரு 2.1 மாடுல் இந்த டிஜிட்டல் டிகோடரோட உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணியிருந்தேன். இப்போது ஒரு பிளாக் டயக்ராம் கொடுத்துருக்கேன். இந்த பிளாக் டயக்ராம் பார்த்தா யார் வேணால் அசம்பிள் பண்ணலாம், யார் வேணால் சர்வீஸ் பண்ணலாம். எல்லோருக்குமே என்ன அப்படின்னா ஒரு 2.1 ஹோம் தேட்டர் லோ பட்ஜெட்டில் நல்ல ஒரு குவாலிட்டியாக அசம்பிள் பண்ணணும் அப்படின்னா நமக்கு என்ன அடிப்படை தேவை அப்படின்னா அதனுடைய ப்ளூடூத் மாடுல் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ஜி ஸ்டார் கம்பெனியில் மாடுலில் நல்ல ஒரு குவாலிட்டியான ஒரு decoder IC plus FM IC, selectivity, Bluetooth, sensitivity எல்லாமே பக்காவாக இருக்கக்கூடிய ஒரு மாடல். அந்த மாடலை பற்றி லாஸ்ட் கிளாஸில் உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் கொடுத்துருக்கேன். 092 and 094. 092 only mono plus stereo ரெண்டுமே அவுட்புட் கொண்டுட்டு வரலாம் அதில். ஓகேவா? ரெண்டு சேனல் 2.1 சேனல் கொடுக்கலாம். ஆடியோ இன்புட் மட்டும்தான். ஆனால் இதில் அப்படி இல்லை, டிஜிட்டல் இன்புட்டும் கொடுக்கலாம். HDMI ARC input signal கொடுக்கலாம், இல்லை ஆப்டிக்கல் கொடுக்கலாம். கொடுத்து இதில் இதுதான் இந்த போர்டு ஸ்பெஷல். இந்த போர்டு மட்டும்தான் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணியிருக்கு. அதாவது லாஸ்ட் கிளாஸில் பாருங்கள், இந்த போர்டு இதில் இருக்காது. இது வந்து மானோ, இது ஸ்டீரியோ ப்ளஸ் இது ட்ரைவ் போர்டு, பவர் சப்ளை, ஒரு பக் கன்வெர்ட்டர். இப்போ என்ன ஆட் பண்ணியிருக்கோம் அதே தான், பட் என்ன பண்ணியிருக்கோம், இது ஒரு 100 வாட்ஸ் மானோ போர்டு, இது 6060 ப்ளஸ் ஒரு ஸ்டீரியோ போர்டு. இதை எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணியிருக்குது 094 மாடலுக்குள்ளான எக்ஸ்ட்ரா போர்டு, ஒரு டிஜிட்டல் கன்வெர்ட்டர். ஓகே, இல்லை HDMI அல்லது ஆக்சிலரி இன்புட் எது கொடுத்தாலும் சரி, ஆக்சிலரி இன்புட் கொடுக்கலாம். ஆக்சிலரி இன்புட் கொடுத்தா ப்ரொலாஜிக் 2 அவுட்புட் வரும் 5.1. HDMI ARC optical input கொடுக்கலாம். ஒரு சுவிட்ச் ஒன்று இருக்குது, இதன் மூலிமா நீங்கள் என்ன பண்ணலாம், செலக்ட் பண்ணிக்கலாம் ஆப்டிக்கலாக HDMIயா. இதுதான் அதில் வித்தியாசம். ஒரு ப்ராக்டிக்கல் டெமான்ஸ்ட்ரேஷன் அதான் உங்களுக்கு கொடுத்துருக்கு. உங்களுக்கு சர்க்கியூட் டயக்ராம் இல்லாதவங்க ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்க்கலாம், சர்க்கியூட்டில் பார்க்கலாம். இதான் 92 கிட்டு இருக்குது. இது வந்து உங்களுக்கு சப்போஸ் இந்த கிட்டு இருக்கு இல்லையா, இந்த கிட்டில் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. இதில் வந்து HDMI, ARC, optical, coaxial எது கொடுத்தாலும் இது என்ன பண்ணும் உங்களுக்கு 5.1 டீகோட் பண்ணி கொடுக்கும், அனலாக் சிக்னலாக கொடுக்கும். மறுபடியும் ஃபர்தராக ஆம்பிளிஃபயரில் யூஸ் பண்ணி நான் ஆம்பிளிஃபை பண்ணிக்கலாம். ஒரு 5.1 ஈஸியாக கஸ்டமருக்கு அசம்பிள் பண்ணிடலாம் இந்த கிட்டு இருந்தால். தென் அடுத்தபடியாக இது வந்து உங்களுக்கு ஒரு ரிமோட் கிட்டு.
இது ஒரு ரிமோட் கிட் நான் சொல்லியிருக்கேன். இந்த ரிமோட் கிட்டு லோ பட்ஜெட்டில் நல்ல சூப்பரான ஒரு டிஸ்பிளே ப்ளஸ் ஒரு டீகோடர் இருக்கும். இது analog plus digital, digital HDMI ARC மட்டும் இதில் ஒர்க் பண்ணும். தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஸோ மினிமைஸ் பண்ணிக்கலாம். இதுதான் உங்களுக்கு சர்க்கியூட் எக்ஸ்ப்ளனேஷன் ஒரு தடவை பண்ணிடுறேன், உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இது வந்து பவர் சப்ளை. இது வந்து பவர் சப்ளை ஒரு டெமான்ஸ்ட்ரேஷனுக்காக கொடுத்துருக்கேன். ஒரு 12 வோல்ட் 5 ஆம்பியர். இது ஒரு பக் கன்வெர்ட்டர். இதோடைய பர்பஸ் என்னென்னா, இதில் வரக்கூடிய 12 வோல்ட்டு 5 வோல்ட்டாக கன்வெர்ட் பண்ணும். இந்த போர்டு கொடுக்கணும்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதேமாதிரியே இந்த இடத்துல இருக்கு இல்லையா அந்த டிஜிட்டல் டீகோடர், இதுக்கும் 5 வோல்ட்டு கொடுக்கணும். ரெண்டும் பேரல் பண்ணிடலாம். ஓகே, ஏன் பக் கன்வெர்ட்டர் கொடுக்கணும் அப்படின்னா, பொதுவாக எடுக்கிற கரண்ட் வந்து அதிகமாக இருக்கும். அதை வந்து பேலன்ஸ் பண்ணுறதுக்கு இது கொடுங்க. எந்த காரணத்தை கொண்டும் ரெகுலேட்டர் IC 7805 use பண்ண வேண்டாம். ஓகே, இது வந்து உங்களுக்கு டிஜிட்டல், அதாவது அவுட்புட் கிளாஸ் டி ஆம்பிளிஃபையர். இது ஒரு class D amplifier, 60 + 60 watts. இது வந்து 100 வாட்ஸ் பவர். இது அந்த டீகோடர் உங்களுக்கு இதில் கொடுத்துருக்கேன். ஆக்சிலரி இன்புட்டு கொடுக்கலாம், HDMI ARC கொடுக்கலாம், ஆப்டிக்கல் கொடுக்கலாம். ஆப்டிக்கலாக ரெண்டு வேணுன்னா செலக்ட் பண்ணுறதுக்கு ஒரு சுவிட்ச் இருக்குது. இப்போ ஜஸ்ட் ஒரு பவர் ஆன் பண்ணுறேன், பார்க்கலாம். ஓகே, இப்போது கொஞ்சம் இந்த டிஸ்பிளே இப்போது பார்க்கலாம். கொஞ்சம் டிஸ்பிளே நான் வந்து என்லார்ஜ் பண்ணிக்கிறேன், உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குது பார்க்குறதுக்கு. இப்படி தான் இருக்கும் டிஸ்பிளே இருக்கும், லுக்காக இருக்கும், பார்க்குறதுக்கு நல்ல லுக்காக இருக்கும். இதில் கனெக்டர்ஸ் பார்த்துட்டோம் அப்படின்னா, இது வந்து பவர் சப்ளை கனெக்டர் 5 வோல்ட்டு. இது வந்து ஆக்சிலரி 1, ஆக்சிலரி 2. இந்த ஆக்சிலரி 1, ஆக்சிலரி 2 தான் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், இந்த டிஜிட்டல் டிகோடர் மூலிமா மெர்ஜ் பண்ணியிருக்கோம். நம்ம வேறு எதுக்கு இந்த போர்டு இல்லைன்னா கூட ஆக்சிலரி 2 இன்புட் நம்ம கொடுக்க முடியும். பட் இந்த போர்டை நம்ம கன்வெர்ட் பண்ணியிருக்கோம். இந்த இடத்துல இருக்கிறது வந்து 2.1 அவுட்புட். இது sub output, left right stereo output, left out stereo output இந்த போர்டுக்கு போயிருக்கு. சப் அவுட்புட்டு இந்த போர்டுக்கு போயிருக்கு. இது ஒரு ஸ்பீக்கர் அவுட்புட், ரெண்டு ஸ்பீக்கர் கொடுத்துருக்கோம், ஊப்பர் சப் ஊப்பர் கொடுத்துருக்கோம். ரொம்ப சிம்பிள். இந்த கனெக்ஷன் இருந்தால் தான் நீங்கள் அட்டன் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதில் ஒரு என்கோடர் கொடுத்துருக்கு. இதில் ஒரு என்கோடர், இதில் மைக் சாக்கெட் கொடுத்துருக்கு. மைக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். லாஸ்ட் கிளாஸில் மைக் எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு சொல்லியிருக்கேன். மைக் அவைலபிளாக இருக்குது, தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். ரெண்டு மைக் இதை யூஸ் பண்ணிக்கலாம். கரோக்கி சிஸ்டம், ப்ளூடூத்தில் நம்ம என்ன அல்லது எஃப்எம்மில் என்ன ஆடியோ வருதோ அதை நம்ம என்ன பண்ண முடியும், நாம கேட்கலாம். அதே நேரத்தில் கூடவே நம்மளால் பாட முடியும். ஓகே, ஸோ இந்த போர்டு தான் உங்களுக்கு நான் லாஸ்ட் கிளாஸில் சொல்லியிருந்தேன்.
இதுதான் போர்டு. ஒரு ரெட் லைட் எரிஞ்சிட்ருக்கும். ஓகேங்களா? இதை இண்டிகேட்டர் எரிஞ்சிருக்கும். இதை ப்ரெஸ் பண்ணோம்னா அது வந்து ஒன்று ஷிஃப்ட் ஆகிக்கும், அடுத்த சேனலுக்கு ஷிஃப்ட் ஆகிக்கும். ஓகேவா? ஆக்சிலரியா இல்லை ஹெச்டிஎம்ஐயா இல்லை ஆப்டிக்கலா அப்படிங்கிறத இதில் நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். சரி, இப்போது ஜஸ்ட் கொஞ்சம் வால்யூம் ரைஸ் பண்ணலாம்.
விவேகா ஸ்வீட் ஹோம் இணைந்து தருகிறது மற்றும் சமையல் கொடுக்கும் கச்சாவும் சக்தி மசாலாவும் பிடிக்கும்.
வால்யூம் ரைஸ் பண்ணுறேன், சப்பு குறைச்சிட்றேன். Okay, auxiliary 1, auxiliary 2, Bluetooth, then FM, triple plus. அது மாதிரி பாஸ் உங்களுக்கு கூட்ட முடியும். நான் இல்லை லாஸ்ட் கிளாஸில் எல்லாமே சொல்லியிருக்கேன், பாஸ் கூட்டியிருக்கேன். ஓகேவா? வால்யூம் கூட்டினா வால்யூம். ஓகே, சினி சாங்காக இருக்கனால நான் வைக்கல. ஓகே, லாஸ்ட் கிளாஸ்லேயே உங்களுக்கு நான் டெமோ பண்ணியிருக்கேன், மைக் எல்லாமே டெமோ பண்ணியிருக்கேன். கனெக்ஷன் ஒயரிங் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ ஒரு பவர் சப்ளை, ஸ்டீரியோ, ஒரு மானோ, இது ஒரு டிகோடர், ப்ளஸ் இதான் மதர் போர்டு, இது என்கோடர் இருக்குது, ப்ளஸ் மைக் இன்புட் இருக்குது. ஸோ நம்ம என்ன பண்ண முடியும், இதை நம்ம அசம்பிள் பண்ணிக்கலாம். ஆஸ் இப்போ பிக்சரில் இருக்க மாதிரியே நீங்கள் அசம்பிள் பண்ணி நீங்களே என்ன பண்ண முடியும், ஒரு 2.1 ஹோம் தியேட்டர் மேக் பண்ண முடியும். Electronics training in Tamil மூலிமா online training கொடுத்துட்ருக்கோம். ஆன்லைனில் basic electronics level 1, level 2, CRT TV, cellphone training, LCD, LED TV, 5.1 home theatre assembling and trouble shooting, UPS, inverter, emergency light, induction stove, all SMPS. விருப்பமில்ல ஸ்டூடெண்ட் வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள், நான் மேற்கொண்டு டீட்டெயில்ஸ் கொடுக்குறேன். இந்த எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தப்பட்ட இந்த காம்போனன்ட்ஸ் எல்லாமே, போர்டு, எஸ்எம்பிஎஸ், ஸ்பீக்கர் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். லாஸ்ட் கிளாஸில் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன். இந்த மாதிரி ஒரு ட்வின் உங்களுக்கு பாக்ஸு, இதில் வந்து கிஸ்மோர் கம்பெனியினுடையது. தேவைப்படுறவங்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இல்லை நல்ல ஒரு புக்ஸல் ஸ்பீக்கர் வேணும் அப்படின்னா பாருங்கள், இந்த மாதிரி ஷாம்கான் இந்த ஸ்பீக்கர் வாங்கிக்கலாம். இது நல்லாயிருக்கும். லோ பட்ஜெட் தான். 5 இன்ச்சு ஊஃபர், ஒரு டியூட்டர் இருக்கும். இந்த மாதிரி 2 பேர் உட்டன் பாக்ஸு வித் ஏர் ஹோல்ஸோடு இருக்கும். தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஸோ சர்க்கியூட் அரேஞ்ச்மெண்ட்ஸ் உங்களுக்கு கொடுத்துருக்கேன், டயக்ராமும் கொடுத்துருக்கேன். டயக்ராம் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. இந்த மாதிரி ஈஸியாக அசம்பிள் பண்ணலாம். இதை மவுண்ட் பண்ணுறது கேபினெட் இருக்குது. லோக்கலில் கிடச்சா பாருங்கள், இல்லைன்னா ஆர்டர் பண்ணுங்கள், நான் அனுப்பிச்சிடுறேன். இன்றைக்கி புக் பண்ணால் உங்களுக்கு நாளைக்கு கிடைக்கும். Thanks for வாட்சிங் this video. நாளைக்கு இன்னொரு கான்செப்ட், இன்னொரு வீடியோ பார்க்கலாம்.